ஓகே, வாழ்க்கையில் எப்பவும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா தளர்ந்து போயிட வேண்டாம். அப்பவும் ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங்காக இருங்க. அந்த பிரச்சனையின் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாய் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. இப்போ அந்த ஸ்ட்ரேஞ்சர் மக்கர் பண்ணலன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த பாட்டு அந்த ஸ்ட்ரேஞ்சரில் தான் என்ன பண்ணியிருப்போம், அந்த அந்த பாட்டுக்கும் அந்த ஸ்ட்ரேஞ்சருக்கும் அது எஃபெக்டே. அப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, உடனே அடுத்த ஒரு சொல்யூஷன் இருக்குல்ல. எந்த பிரச்சனைக்குமே பிரச்சனைன்னு இருந்தா தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத பிரச்சனை இந்த உலகத்துல ஒரு உலகத்துக்கு வேணா இருக்கலாம், ஆவிக்குரிய உலகத்துல கிடையவே. கதவுன்னு இருந்தா அதை திறக்கிற சாவி இருந்துதான். என்ன பிரச்சனை? சாவியை தொலைச்சிருந்திருக்கலாம், அதுதான் பிரச்சனை. ஆனா சாவி எங்கேயாவது கதவு இருந்தால் அதை திறப்பதற்கான சாவி உண்டு. அது உங்களுக்கு உள்ளேயே இருக்கலாம், இல்லை எங்கேயாவது இருக்கலாம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சொல்லுங்க பாப்போம், கையை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். பிரச்சனைன்னு இருந்தா தீர்வு உண்டு, கதவுன்னு இருந்தா சாவி உண்டு. Praise God. So நல்லா ஹாப்பியா இருங்க. ஆ, பெரிய காரியங்கள். ஓகே, ஒரு முக்கியமான காரியத்தை இன்னைக்கு உங்களோடு கூட இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனையில் பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். ரொம்ப முக்கியமான காரியம். ஒரு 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 பேக்கேஜோட நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ணணும், போகணும். ஹல்லேலூயா. அது நிச்சயமாய் உங்களுக்கு அது பிரயோஜனமாய் இருக்கு. அந்த டேபிளையும் கொஞ்சம் தூக்கிட்டால் நல்லது தான். ஹல்லேலூயா. அதில் கவனிங்க, கரெக்டாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நான் டைம் எடுக்கிறேன். ஃப்ரீயாக உட்காந்து ஃப்ரீ மைண்டாக இருந்து கவனிங்க. முக்கியமான ஒரு காரியத்தை நாம் வேதத்திலிருந்து தியானித்து கொள்ளலாம். ஒரே ஒரு பாடல் வரி அப்படி லைட்டாக அப்படி பாடிட்டு உள்ளே போகலாமா? அப்போ தான் நல்லா இருக்கும். ஒரு பாடல் வரியோடு அப்படியே அப்படியே லைட்டாக அப்படியே என்ட்ரி கொடுப்போம். ஒரு அழகான ஒரு தயவை குறித்த ஒரு பாடல், ஒரு ரெண்டு லைன் அப்படி பாடிட்டு போகலாமா? குறிப்பார்த்து எரியப்பட்ட சவுலின் அம்புகள். நல்ல அருமையான ஒரு பாடல். அப்படி லைட்டாக அப்படி பாடலாமா? குறிப்பார்த்து எரியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த தயவு பெரியதே. குறிப்பார்த்து எரியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த.
ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த பெரியதே.
தயவு ஒரு நொடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியதே. இந்த தயவை பாட ஜீவனுள்ளதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாத்ததே. தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு, என் தலை நிமிர்ந்து வாழச் செய்யும் தயவு.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தலைமுறைகள் தயவு, என் தலை நிமிர்ந்து
தாண்டி நிற்கும் வாழச் செய்யும் தயவு.
நம்ம கிரியைக்கு தக்க பலன் உண்டா? உப்பு தின்னவன் உப்பை தின்னுட்டா தண்ணி குடிச்சுதான். நம்ம எல்லாருமே உப்பு சாப்பிட்டவங்க தான். ஹல்லேலூயா. நம்முடைய கிரியைக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. கிரியைக்கு பலன் உண்டு. இன்னைக்கு அதை தூக்கி தூர போட போறோம். கிரியைக்கு பலன் உண்டு, கிருபைக்கு நிறைவான பலன் உண்டு. Praise God. So இன்றைக்கு ஆண்டவர் இந்த பிறந்த நாளை நினைவு கூர்ந்த வேளையில் நம்முடைய கிரியைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகட்டும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூர போயிட்டு அவருடைய கிருபைக்கு தக்க நிறைவான பலன் நம்மை நிரப்புவதாக. நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். கிரியைக்கான பலன் எப்படி இருக்கும், கிருபைக்கான நிறைவான பலன் எப்படி இருக்குன்னு நீங்க புரிந்து கொள்ளணும். அதற்காக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஏன் கிரியை அப்படின்னா, தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகள். அந்த இளையகுமாரன் என்ன சொல்றான்? தகப்பனே சொல்லுங்க, உமக்கு முன்பாகவும் பரத்துக்கு முன்பாகவும் நான் என்ன பண்ணேன்? பாவம் செய்தேன். அப்போ ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், அவன்கிட்ட துர்க்கிரியை இருக்குது அப்படின்னா அவன் யாருக்கு விரோதமெல்லாம் பாவம் துர்க்கிரியை நடப்பிக்கிறான் அப்படின்னா, ஒண்ணு அவனோடு கூட இருக்கிற, அதுல விசேஷமா சொல்ல போனா தன்னுடைய பேரண்ட்ஸ். சொல்லுங்க, பேரண்ட்ஸ், உடன் இருக்கிறவர்கள், அவங்களுக்கு விரோதமா அவன் தவறு பண்ணுகிறான். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது யாருக்கு விரோதமா மாறுது? பரத்துக்கு விரோதமாகவும். அப்ப இதற்கான கிரியைக்கான பலன் உண்டு. இது வேதம் சொல்லுகிறது. நீங்க பண்ண அக்கிரமம், நீங்கன்னு சொல்லாண்டா நாம பண்ண, ஏன்னா உங்களுக்கு என் மேல கோவம் வந்துடும். நீங்க நீங்கன்னு பேசிட்டே இருந்தோம்னா என்னையா இவர் பெரிய யோக்கியமையா அப்படின்னு என்ன செஞ்சிடும். அதனால நான் அதுக்கு இடம் கொடுக்க விரும்பல. அதனால நம்ம சேர்ந்தே போவோம். ஆ சேர்ந்து வாரீங்களா? ஆ யாருக்கு இதுவரை தூக்கம் வரலன்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. அப்போ நாம பண்ணின அக்கிரமத்துக்கும் நாம் செய்த பாவத்துக்கும், இந்த அக்கிரமம் பாவம்ங்கிறது என்னது? கிரியை. என்னுடைய ஏய் ஆ கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னுடைய கிரியை, இதற்கு ஒரு பலன் உண்டு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, எத்தனை தலைமுறைக்கு போகும் தெரியுமா என்னுடைய கிரியைக்கான பலன்? மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும். நான் ஏற்கனவே பசங்களை நிறுத்தி என்னை காமிச்சிருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு, இதுல சரியான சரியாகும், இல்லைன்னா நாலாவதுல வந்து நாலுல வந்து என்ன செய்ய முடிஞ்சிருது சொல்லுங்க. மூணு இல்லைன்னா நாலுல என்ன பண்ணிருது? என் கிரியைக்கான தண்டனை யார் கொடுக்கிறா? தேவன் கொடுக்கிறார். எதுல முடியுது? என்கிட்ட பண்றாரு. நான் பண்ண துர்க்கிரியைக்கு எனக்கு சில பனிஷ்மெண்ட், சில சிக்ஷை இதெல்லாம் கொடுக்கிறாரு. இதோட என்ன பண்ணல, போதல. மறுபடியும் அடுத்து என் சந்ததிட்ட, என் சந்ததியுடைய சந்ததிட்ட, சந்ததியுடைய சந்ததி சந்ததிட்ட, இதுல வந்தோடனே என்ன செஞ்சிருதுன்னா சொல்லுங்க, நாலாவதுல சொல்லுங்க, கையை இப்படி காமிச்சு சொல்லுங்க, நாலாவது தலைமுறையில எனக்கான கிரியைக்கான தண்டனை முடிஞ்சிருது, முடிந்தது. இது முடிஞ்ச உடனே கிருபை ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிருபை எங்க வரைக்கும் போகுதுன்னு தெரியுங்களா? நாலுலெல்லாம் முடியாது, ஆயிரம் தலைமுறைகளுக்கு, ஆயிரம் தலைமுறைகளுக்கு அந்த கிருபை போய்கிட்டே இருக்குது. Praise God. அதான் நான் சொன்னேன், கிரியைக்கு பலனு, கிருபைக்கு நிறைவான பலன். நீங்க போனீங்கன்னா அதோடைய ஆழத்தை உங்களால் என்ன செய்ய முடியாது, பார்க்கவே. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவருடைய அன்புக்கும் கிருபைக்கும் இரக்கத்துக்கும் ஆழம் உண்டு, உயரம் உண்டு, நீளம் உண்டு, அகலம் உண்டு. ஆனால் ஒன்று கிடையாது, எல்லை கிடையாது. எல்லை இல்லாத அன்பு, எல்லை இல்லாத கிருபை, எல்லை இல்லாத இரக்கம். Praise God. கூட வாங்க, எல்லாரும் கூட வாங்க. ஹல்லேலூயா. கிஃப்ட் எல்லாருக்குமானது. ஒரு நேரம் பண்ணலாமா? தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு, தலை நிமிர்ந்து வாழச் செய்யும் தயவு.
என்
சொல்லுங்க.
தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு,
என் தலை நிமிர்ந்து
வாழச் செய்யும் தயவு,
பாரபட்சம் பார்க்காத தயவு,
எளியவனை உயர்த்தி வைக்கும்
தயவு, தலைமுறைகள் நிற்கும் தயவு.
தாண்டி
உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி
பாதுகாத்ததே.
உங்க தயவு
பெரியதே,
உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி
பாதுகாத்ததே.
ஒரு சேதமின்றி தலைமுறையாய்
பாதுகாத்ததே,
ஒரு சேதமின்றி
தலைமுறையாய் பாதுகாத்ததே.
கிரியை கிருபை. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இப்ப எனக்குள்ள இருந்ததை நான் சொல்லிட்டேன்னா, கிரியை எனக்குள்ள இருந்து மட்டும் வெளிப்படுறது இல்லை. இவன் நான் நல்லா இருப்பேன், அப்புறம் என்னை சுத்தி இருக்கிற இடத்துல இருந்து எனக்கு சில கிரியைகள் என்ன என்ன பண்ணும் தாக்க. அது உலகத்தின் கிரியையா இருக்கட்டும், இல்ல பிசாசுடைய கிரியையா இருக்கட்டும், இல்ல சில மனிதர்களுடைய மாம்சத்தின் கிரியைகளா இருக்கட்டும், இது என்ன என்ன செய்ய ஆரம்பிக்கும் தாக்க. இப்படிதான் ஒரு முறை தாவீது அப்படிதான் ஒரு கிரியை என்ன செய்து, சவுல் அவர் மேல காய்ம விகாரமா அடைந்து அவர் எப்படியாவது என்ன பண்ணணும், ஈட்டியால உருவ குத்தி போடணும்னு என்ன பண்றாரு. அப்பத்தான் தாவீது வீணையை வாசித்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு சவுலும் கண்ணுக்கு தெரியல. சொல்லுங்க, சவுலும் கண்ணுக்கு, சவுல் கையில இருக்கிற ஈட்டியும் கண்ணுக்கு. நீங்க எப்ப கிருபைக்குள்ளேயும் அன்புக்குள்ளேயும் ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்களோ சவுல்கள் உங்களுடைய கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். அவர்கள் கையில் இருக்கிற ஈட்டிகள் உங்கள் கண்களுக்கு தெரியாது. ஆண்டவர் ஆராதிச்சு அப்படி ஆராதிக்கணுங்க. Praise God. எத்தனை பேர் கூட வர்றீங்க? ஆமா, கொஞ்சம் கையெல்லாம் அப்பப்போ அப்படி உயர்த்தி காமிங்க. அப்பதான் நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இருக்கிறீங்க, இங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும். இருக்கிறோம், வீட்டுக்கு போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. ஓகே, அதான் சொல்றாரு, குறிப்பார்த்து எரியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி. நீங்க நல்ல அந்த கிருபைக்குள்ளே அன்புக்குள்ளே இருந்தீங்கன்னா எந்த அம்பும் உங்களுக்கு நேராக தான் வரும். அதுவும் சூப்பரா இல்ல, குறிபார்த்து நீங்க அப்படியே ஆண்டவரை ஆராதிச்சுட்டே இருந்தீங்கன்னா அம்பு எல்லாம் என்ன பண்ணிடும்? நீங்க அம்புக்கு விலக வேண்டாம்.
ஆமென்.
நீங்க அன்புக்குள்ள மூழ்கி இருந்தீங்கன்னா அம்புகள் உங்களுக்கு விலகி போகும்.
ஆமென்.
ஒரு போர்டு வச்ச மாதிரி நீங்க நல்ல ஆண்டவரை அன்பை உணர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு போர்டு வைக்கிறேன், டேக் டைவர்சன்.
ஆமென்.
என்ன போர்டு?
Take diversion.
இப்ப ஒரு பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு, அதுல ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க, டேக் டைவர்சன். எவனாவது போய் அதுல கொண்டு விடுவானா? விட்டா யாருக்கு ஆபத்து? போர்டுக்கு ஆபத்து தான், ஆனா அவனுக்கு பெரும் ஆபத்து. Praise God. அப்ப அந்த போர்டை பார்த்து என்ன பண்ணிடணும்? தாவீது மேல ஒரு போர்டு இருந்துச்சு, Take diversion. இங்க பாலம் வேலை, ராஜ்யத்துக்கான பால வேலை. கைத்தட்டுலாம் காணாது. ஆமா, சோட்டவத்தல் மாதிரி இருக்கு. ஆ, நம்ம சபையில கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. சரி பரவாயில்ல, என்ன செய்ய, போட்டும் கொஞ்சம் காலம். அப்படி தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதை விட இப்ப கிறிஸ்துமஸ் இங்க தட்டுற சவுண்டு எஃபெக்டா இருக்கணும். நான் பார்க்கணும், ஏப்பா என்ன பட்டாசு இப்படி வெடிக்காங்க அப்படின்னு என்ன செய்யணும், புகையே வராம பட்டாசு வெடிக்கிறாங்களே அப்படின்னு என்ன பண்ணணும்? ஹல்லேலூயா. ரொம்ப உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன், தப்பு இல்லல்ல. ஹல்லேலூயா. இப்படி கை வச்சு சொல்லுங்க, எனக்கு முன்பாக ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது, டேக் டைவர்சன். ஒரு நேரம் பண்ணலாமா? குறி பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போக செய்த தயவு பெரியதே. குறி பார்த்து சவுலின் அம்புகள் திசை மாறி தயவு பெரியதே.
எறியப்பட்ட போக செய்த ஒரு அடியின் கண்ட
தூரத்திலே மரணத்தை தடுத்து நிறுத்தி தயவு பெரியதே.
பாதுகாத்த ஒரு அடியின் தூரத்திலே
கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி தயவு பெரியதே.
பாதுகாத்த உங்க தயவை பாட ஜீவனுள்ளதே.
உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி
பாதுகாத்ததே.
ஒரு சேதமின்றி தலைமுறையாய்
பாதுகாத்ததே.
ஒரு சேதமின்றி தலைமுறையாய்
பாதுகாத்ததே.
தலைமுறைகள்
தாண்டி நிற்கும்
தயவு என் தலை நிமிர்ந்து
வாழச் செய்யும் தயவு.
ஹல்லேலூயா. ஒரு ஸ்டாப்போடு என்ன செய்யப்படுது? தடுத்து. இப்ப நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பிரசங்கத்துக்குள்ள வந்துடுறேன். ஏன்னா பேசணும், நிறைய கேட்டுட்டு போங்க. ஹல்லேலூயா. கேட்டுட்டு போங்க, கேட்டுக்கு போக மாட்டீங்க. நிறைய கேட்டுட்டு போங்க. எந்த கேட்டுக்கும் நம்ம கால் என்ன செய்யாது. ஆமா, எந்த கேட்டுக்கும் போக மாட்டீங்க, எந்த கேட்டும் இங்க வர. ஆமா, ஏசு கேட்டா இருக்கிறாரு. Praise God. ஹல்லேலூயா. ஓகே, அப்போ தாவீதுக்கு மரணம் எவ்வளவு தூரத்துல இருந்துச்சான்? நல்லா, இது முக்கியமான விஷயம். தாவீதுக்கும் மரணத்துக்கும் எவ்வளவு தூரம்? ஒரு அடி தூரம். இப்போ உங்களுக்கும் எனக்கும் மரணத்துக்கு, இப்போ நமக்கெல்லாம் மரணத்துக்கும் நமக்கும் எவ்வளவு தூரம்? யாராவது சொன்னீங்கன்னா நீங்கள்லாம் பெரிய எக்ஸ்பர்ட் ஸ்பிரிச்சுவல் இல்லை.
எவ்வளோ தூரம் சொல்லியிருந்தேன், நேரம் ஆயிட்டு டக் டக்குன்னு சொல்லிடுறேன். எவ்வளோ தூரம் தெரியுமா? இப்போ மனுஷனுடைய ஆயுசுன்னு ஒன்று உண்டுல்ல. நீங்கள்லாம் எவ்வளோ நாள் வாழ்வேன்னு நான் நினச்சி வச்சுருக்கீங்க? இல்லை நைட்டு படுத்துட்டு காலையில் எந்திப்போமா எந்திக்க மாட்டோமா அப்படியா? எப்படி எல்லாம் எப்படி சொல்லுவோம்? ஆண்டவர் சித்தமானால். ஒரு குஷ்டரோகி எப்படி தான் கேட்டான், உமக்கு சித்தமானால். நான் ஆண்டவர் சொன்னார், எப்போ எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாவு. Praise God. சரி சொல்லுங்களேன், ஒரு சா சும்மா சொல்லுங்க, ரொம்ப ஓவர் ஸ்பிரிச்சுவலாக போக வேண்டாம், கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக அப்படி சொல்லுங்களேன். ஒரு ஆயுசு எவ்வளவு? எழுபதா? ஆ எழுபது சொல்லுங்க, தப்பு இல்லை. நூற்றி இருபது. சரி, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நமக்குன்னு ஒரு மர அந்த நூத்தி இருபது வயசுங்கிறது இல்லை ஒரு எழுபது வயசுங்கிறது நம்முடைய மரணத்துடைய டிஸ்டன்ஸ் தானே. ஒரு அடி தூரத்தையும் தூக்கி போடுவாரு, நூத்தி இருபது வருஷ தூரத்தையும் அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார். Praise God. சுவிசேஷத்தினாலே அழியாமையையும் ஜீவனையும் அவர் வெளியரங்கமாக்கினார். ஒரு விசுவாசம் எடுக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அன்னைக்கு ஒரு அடி தூரத்தில் இருந்த மரணத்தை தடுத்து நிறுத்தினார். இன்னைக்கு ஒருவேளை நாற்பதுல ஐம்பதுல நூத்தி இருபதுல எல்லாத்தையும் ஆண்டவர் விளக்குகிறார். Praise God. Okay.